الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين.
பலகீனமான ஹதீஸ்கள் ஆதாரமாகுமா அப்படிங்கிற தலைப்பின் கீழ் நமது தொண்டியுடைய தலைமை இமாம், நகர ஜமாத் உலமா சபையுடைய தலைவருமாகிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எஸ் சையத் முகமது காசிம் யூசுபி ஹதரத் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவலை சொல்லிக்கிறேன். இது பயான் நிகழ்ச்சி அல்ல, இது பயான் நிகழ்ச்சி அல்ல. ஹதீஸ் சம்பந்தப்பட்ட தகவல்களை நமக்கிடையில ஒரு பரிமாறிக்கொள்வதற்குரிய ஒரு நிகழ்வு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வமன் யுஷாகிகிர் ரசூல மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா வயத்தபி கைர சபீலில் முஃமினீன நுவல்லிஹி மா தவல்லா ونصله جهنم وساءت مصيرا. وقال النبي صلى الله عليه وسلم لا يجمع الله هذه الأمة على الضلالة أبدا ويد الله على الجماعة فمن شذ شذ في النار أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் அன்பிற்கும் உரிய அல்லாஹுவின் விழாவின் தலைவர் அவர்களே, மற்றும் இங்கே வீற்றிருக்கக்கூடிய ஐக்கிய ஜமாத் மற்றும் ஆறுதல் ஜமாத் சங்கைக்குரிய உலமா பெருமக்கள் அனைவர்களுக்கும் முதற்கண் சலாத்தினை தெரிவித்தவராக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு முன்னால் ஹதீஸ் சம்பந்தப்பட்ட ததுவீர் ஹதீஸ் எப்படி உருவாச்சு, அந்த சனது சம்பந்தப்பட்ட தகவல்கள் பூரா பரிமாறப்பட்டுச்சு. என்னை யாரும் தவறாக நினைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் முழுமையாக இதற்கு முன்னால் பேசப்பட்ட விஷயங்கள் ஆடியன்ஸ்களாகிய நமக்கு விளங்கி இருக்கும் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை. காரணம், ஹதீஸுடைய மிகப்பெரிய கலை சொல்லுவார்கள், இந்த கடல்ல ஒரு ஊசி அப்படி உள்ள விட்டு எடுத்தா தூக்கும் பொழுது அந்த ஊசியினுடைய நுனியில ஒரு சொட்டு தண்ணீர் இருக்கும் இல்லையா, அதுல பல கோடியில ஒரு சொட்டு தான் இப்ப இந்த ஒரு ரெண்டு மணி நேரத்தினுடைய நிகழ்ச்சி. அப்போ அவ்வளவு பெரிய கடல் கடலை போன்றது ஹதீஸ். எனவேதான் ஹதீசுக்கலை வல்லுநர்கள் நமக்கு மிக தெளிவாக ஒரு ஹதீஸை, ஒரு வழிமுறையை தொகுத்திருக்கிறார்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்ன தெரியுமா? பலகீனமான ஹதீஸ்கள் ஆதாரமாகுமா? தலைப்பிலேயே மூன்று இருக்குது, பலகீனம் பிளஸ் ஹதீஸ் பிளஸ் ஆதாரம்.
பலகீனமான ஹதீஸ் ஆதாரமாகுமா? நான் நேரடியாக விஷயத்திற்கு வருகிறேன். ஒரு ஹதீஸை சொன்னால் இது பலகீனமான ஹதீஸ், பலகீனமான ஹதீஸ் என்று யார் ஒதுக்கிறார்களோ அவர்கள் எதை போன்றவர்கள் என்று சொன்னால், மாலிக் பத்து பத்து எத்தனை மாலிக் நீங்க சொல்லுங்க? பத்து பத்து எத்தனை? பத்து பத்து எத்தனை? பத்து சாரி அஞ்சு அஞ்சு எத்தனை? அஞ்சு அஞ்சு ஏ அஞ்சு அஞ்சு எத்தனை? பத்து. நீங்க சொல்லுங்க. பன்னெண்டு. அஞ்சு அஞ்சு பன்னெண்டு, அஞ்சு அஞ்சு பத்து. இப்ப ரெண்டு பேர்த்துல யாரு விளங்கி இருக்கிறது, யாரு விளங்கல? நீங்க சொல்லுகிற மாதிரி பாரு. ரெண்டு பேர்த்துல யாரு விளங்கிறது, யாரு விளங்கல சொல்லுங்க. இவர் விளங்கி இருக்கிறாரு, இவர் விளங்கலன்னு தான் நம்ம புரிகிறோம். ரெண்டு பேருமே விளங்கி இருக்கிறாங்க. இவர் சரியா விளங்கி இருக்கிறாரு, இவர் தவறா விளங்கி இருக்கிறார். விளக்க ரெண்டு பேரும் விளங்கி இருக்கிறாங்க. நான் தான் சொல்ல சொன்னேன், அஞ்சு அஞ்சு பன்னெண்டு சொல்லுங்க மௌலானா அப்படின்னு மௌலானாவை நான் சொல்ல சொன்னேன். ஒரு விஷயத்தை விளங்குறதுங்கிறது இருக்கிற சகோதரர்களே, நான் அடிக்கடி சொல்றது, இலா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், ஒரு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சூரா. இந்த சூரா இறங்கும் பொழுது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சந்தோஷப்படுறாங்க. என்ன அர்த்தம் தெரியுமா? இதா ஜா நஸ்ருல்லாஹி, அல்லாஹ்வுடைய உதவி வந்து விட்டது, வல் ஃபத்ஹ், வெற்றியும் கிடைத்து விட்டது. இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரஐத அன்னாஸ, மக்களை நீங்கள் பார்ப்பீர்கள், யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே கூட்டம் கூட்டமாக நுழைவதை நீங்கள் பார்ப்பீர்கள். இந்த ஆயத்து நல்ல ஆயத்து தானங்க. இந்த வசனம் இறங்கும் பொழுது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சந்தோஷப்படுறாங்க. என்ன சந்தோஷம்? மக்கள்லாம் இஸ்லாத்துக்கு வரப்போறாங்க. ஆனா ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அழுகிறாங்க. அவங்க அழுகிறாங்க. அப்ப என்ன காரணம், ஏன் அழுகிறாங்க? அதுல ஏன் சொல்றேன்னா, ஒரு விஷயத்தை விளங்குறதுல உள்ள வித்தியாசத்தை பாருங்க. நபியுடைய காலத்திலேயே இப்ப ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் அழுகிறாங்க. அவங்கள்ட்ட கேட்கப்படுது, ஏன் அழுகிறீங்க? அப்ப ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, இதா ஜா நஸ்ருல்லாஹி, அல்லாஹ்வுடைய உதவி வந்து விட்டது. வரும் அல்லாஹ் சொல்லல, ஜா வந்து விட்டது. கூட்டம் கூட்டமாக மக்கள் உள்ளே வரப்போகிறார்கள். இனி யாருக்கு வேலை இல்லை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேலை இல்லை. அவர்கள் வந்த வேலை தானே வந்துருச்சு. மக்கள் இப்ப வெற்றி கிடைச்சிருச்சு, உதவி வந்துருச்சு. இனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேலை இல்லை என்பதனால் அல்லாஹ் தஆலா தன் பக்கம் நபியை அழைக்க போகிறான்.
நபிக்கு மரணத்தை கொடுக்க போகிறார் என்று ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு புரிந்தார். இப்ப ஒரே ஆயத்து தான், ரெண்டு பேரும் எப்படி புரிஞ்சாங்க? இதுதான் இதுல ஏற்பட்ட கோளாறு தான் இன்னைக்கு சையான ஹதீஸ், லைஃபான ஹதீஸ், அது இதுன்னு ஏற்பட்டது. இதை புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன். அப்போ ஒரு விஷயத்தை புரியுதல் என்பது வேறு, அதை சரியாக புரியுதல் என்பது வேறு. நம்ம இமாம்கள் சஹாபாக்கள் சரியாக புரிந்தார்கள். இந்த கூ அதாவது இந்த ஹதீசுகளை மறுக்கக்கூடிய லைஃபான ஹதீசுகள் செய்யக்கூடாது என்று சொல்லப்படக்கூடியவர்கள் இன்று நேற்று உருவானவர்கள் அல்ல. எனக்கு முன்னால் பேச சொன்னது போல அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரி தொண்ணூத்தி எட்டிலே நூத்தி நாலிலே ஹதரத் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறக்கிறார்கள். அதற்கு பிறகு முஅ்தஸிலா என்ற கூட்டம் அஹ்மது ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை முப்பத்தி ஆறு மாதம் சிறைச்சாலையிலே அடைத்தார்கள். காரணம், அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முஅ்தஸிலாக்களுடைய கொள்கைக்கு எதிராக பேசினார்கள். இது எப்ப நடந்ததுங்க? ஹிஜ்ரி இரண்டாவது நூற்றாண்டு. இப்ப நம்ம ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது நூற்றாண்டுல இருக்கிறோம். அப்போ இந்த ஹதீஸ் சம்பந்தப்பட்ட தகவல்கள், லைஃப் சை இவைகள் எல்லாம் இன்று நேற்று உருவானதல்ல, இவர்களுக்கு மத்தியிலே உருவானதல்ல. பிற்காக்கள் என்று வரும் பொழுது நிறைய பிற்காக்கள் இருக்கு, வழிகட்ட பிற்காக்கள். ஹுரூரியா, வல் கத்ரியா, ஜஹ்மியா, முர்ஜிஆ, ராஃபிலா, ஜபரியா, இது மொத்தம் ஆறு பிரிவு. வக்குல்லு பிரிக்கத்தின் இன்ஷக்க அன்ஹா, இந்த ஆறு பிரிவும் பனிரெண்டு பிரிவாக பிரிகிறது. ஒவ்வொரு பனிரெண்டு பிரிவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது இன்னைக்கு நேற்று உருவானதல்ல, ஹிஜ்ரி இரண்டாவது நூற்றாண்டில் உருவானது. அதைத்தான் இப்ப நம்ம விளக்க போறோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல ஒரு ஆயத்துல அல்லாஹ் சொல்லுகிறான், வமை யுஷாகிர் ரசூல மின் பாதி மா தபய்யன லஹுல் ஹுதா, நேரான வழி இதுதான் என்று உங்களுக்கு தெளிவானதுக்கு பிறகும் வயத்தபி கைர சபீலில் முஃமினீன், இதான் கவனிக்க வேண்டியது. யார் வயத்தபி பின்பற்றுகிறார்களோ கைர சபீலில் முஃமினீன், மோமீன்கள் அல்லாதவர்களுடைய வழியை யார் பின்பற்றுகிறார்கள்? இப்ப இதுல இருந்து தெரியுதா? அப்ப மோமீன்கள் வழி ஒன்று, மோமீன்கள் அல்லாதவர்களுடைய வழி ஒன்று. இதை புரிஞ்சுக்கிறது. அதான் நான் சொன்னேன், இது பயான் இல்லை, இடையில நமக்கு இடையில பேசி உரையாடல் தான். அப்ப வயத்தபி கைர சபீலில் மோமினீன் வனுசுலிஹி ஜஹன்னம வசாஅத் மஸீரா, மோமீன்கள் அல்லாத வழியை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களை ஒரு உறுதியுடன் நரகம் என்று அல்லாஹ் சொல்கிறார். இப்போ ஒரு ஹதீஸ் வருகிறதுங்க. உதாரணமா நம்ம அந்த தராவிகளை தொழுகை வச்சுக்கிறோம். அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ரமலான இஷ்ரீன ரக்அத்தன் வல் வித்ர.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானிலே இருபது ரக்காத்து தொழுதார்கள், வித்திரை சேர்த்து இருபத்தி மூணு ரக்காத்து தொழுதார்கள். ஹதீஸ் வருது. இந்த ஹதீஸ்ல இப்ராஹிம் உவாயினா அப்படிங்கிறவர் ஒருத்தர் பலகீனமானவர், அதனால இதை தள்ளுபடி பண்ணணும் என்று தள்ளுபடி பண்றாங்க இல்லையா? தம்பி ஒரு அஞ்சு பேர் வாங்க, அஞ்சு பேர் கொடுங்க. அதாவது ஒரு ஹதீஸ் பலகீனம் அப்படிங்கிறதுல என்னங்கிறத நம்ம புரியணும். சீக்கிரம் இப்ப இங்க நில்லு. பாருங்க, ஒரு ஹதீஸ் வருது. ஹதீஸுடைய வார்த்தையை என்கிட்ட இருந்து இவர் கேட்கிறார், இவர் இவர் கேட்கிறார், இவர் அவர்கிட்ட கேட்கிறார், அவர் அவர்கிட்ட கேட்கிறாரு. கடைசி உள்ளவர் தான் புகாரி வச்சுக்கோங்க, அவர் தான் இமாம் புகாரி. அவரு கிதாபுல எழுதி மக்களுக்கு சொல்றார். இதாங்க ஹதீஸ். இப்ப இமாம் புகாரி ரசூலுல்லாவை பார்க்கல, சஹாபாக்களை பார்க்கல. இவர் சஹாபி, இவர் தாபி, அவர் தபோ தாபி. நபி, சஹாபி, தாபி, தபோ தாபி, இந்த நாலு தொடர். இமாம் புகாரி தாபிய பார்க்க பார்க்கல, சஹாபிய பார்க்கல, ரசூலுல்லாவை பார்க்கல. என்ன தெரியுமா? இமாம் புகாரி பிறக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து நூத்தி எண்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. நபி இறந்ததற்கு பிறகு நூத்தி எண்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகுதான் புகாரி பிறக்கிறார். அதுக்கு பிறகுதான் முஸ்லீம், அபூ தாவூத், திர்மிதி. சரி, இப்ப புகாரிக்கு ஹதீஸ் எங்க இருந்து கிடைச்சிச்சு? அவருக்கு முன்னால் உள்ளவர் சொன்னார், அவருக்கு முன்னால் உள்ளவர் சொன்னார். இந்த தொடர் தான் ஹதீஸுடைய தொடரா. இப்போ ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறோம். இந்த ஹதீஸ்ல பலகீனம் லைஃப்னு சொல்லிட்டாங்க. இப்ப அஞ்சு பேர் இருக்காங்க இல்லையா? அஞ்சு பேர்ல இவர் ஒருத்தர். இவருக்கு மட்டும் கொஞ்சம் மரண சக்தி குறைவா இருக்கு. இவருக்கு மட்டும் மரண சக்தி கொஞ்சம் குறைவா இருக்கு, கொஞ்சம் குறைவா இருக்கு. இப்ப என்ன சொல்லுவாங்க இந்த ஹதீஸ? லைஃப்னு சொல்லுவாங்க. ஆனா ஹதீசு கலை வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஹதீசு கலை வல்லுநர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இப்ப இவருக்கு மட்டும் லேசா பலகீனம் இருக்கு, மரண சக்தி குறைவா இருக்கு. இதே கருத்தை இன்னொரு வழியாக வருமேயானால், இன்னொரு வழியாக வருது, அல்லது இதே போல ஒரு அஞ்சு பேர் இன்னொரு இதே ஹதீஸ் அறிவிக்கிறார்கள், அதுலயும் ஒருவருக்கு இது மாதிரி மரண சக்தி குறைவா இருக்கு. இப்ப இங்க ரெண்டு ரெண்டு நாலு அஞ்சு பேருமே நல்ல வலுவானவர்கள், நல்ல யாப சக்தியானவர்கள், ஒருவர் மட்டும் மரண சக்தி குறைவானவர். இதே போல இங்கிட்டு அஞ்சு பேர், அஞ்சு பேருமே நாலு பேர் நல்ல வலுவானவர்கள், ஒரே ஒருவருடைய மரண சக்தி குறைவானவர். இப்ப இந்த ஹதீஸ லைஃப்னு சொல்லுவாங்க ஹதீஸ் கலைஞர்கள். புரிச்சா? இதான் லைஃப். இந்த லைஃபை நடைமுறைப்படுத்தலாமா கூடாதா? அதான் இப்ப இங்க பிரச்சனை.
அமல் செய்ய ஆதாரமாகுமா ஆகாதா? இப்ப குர்ஆன்ல இருந்து ஹதீஸு கலை வல்லுநர்கள் ஒரு சட்டத்தை எடுக்கிறாங்க. என்ன சட்டம் சொன்னா, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறான், வஸ்தஷீது ஷஹீதைனி மின் ரிஜாலிக்கும் ஃபஇல்லம் யகூனா ரஜுலைனி ஃபரஜுலுன் வம்ரஅதானி மிம்மன் தர்லோன மினஷ் ஷுஹதா. ரெண்டு ஆண்கள் சாட்சி இருக்கணும். ஒரு குற்றத்தையோ ஒரு காரியத்தை நிரூபிக்கிறதுக்கு சாட்சி ரெண்டு ஆண்கள் இருக்கணும். இப்ப ரெண்டு ஆண்கள் இல்ல, ஒரு ஆணுதான் இருக்கிறார். இப்ப இப்ப என்ன செய்யணும்? இன்னும் ஒரு ஆணோட இடத்துல ரெண்டு பெண் இருக்கணும். ரெண்டு பெண் சேர்ந்தால் ஒரு ஆணுடைய இடத்துக்கு வந்துருவாள். அல்லாஹ் சொல்ற கருத்தை. சரி, ஏன் ரெண்டு பெண் இருக்கணும் அல்லாஹ் சொல்றான்? அதே காரணத்தை தான். ஒருவள் மறந்து விட்டால் இன்னொருவள் நினைவுபடுத்துவாள். அப்ப ஒரு ஆண் ரெண்டு பெண் ரெண்டு மூணு பேர் சேர்ந்தால் ரெண்டு ஆணுடைய இடத்துக்கு வந்துடுறாங்க. இப்ப இந்த ரெண்டு பெண்ணும் சாட்சி சொன்னால் ஒரு ஆணுடைய சாட்சி இடத்துக்கு வருவதை போல இந்த ரெண்டு பலகீனமான மனப்பாட சக்தியிலே பலகீனமான இந்த ரெண்டு பேர்களும் சேர்ந்தால் இது பலமாக அது பலமாயிரும், சஹீஹாயிரும். ரெண்டு பேரும் சேர்ந்தா சஹீஹாயிரும். இதுதான் ஹதீஸுடைய அடிப்படை. இதுக்குதான் ஹசனுன் என்று சொல்வார்கள். சஹீஹுக்கு அடுத்த தகுதியில உள்ளது. சரி, இது இது ஒரு விஷயமா. இப்ப இந்த அஞ்சு பேர்த்துல இது ஒரு ஹதீஸ். இந்த அஞ்சு பேர்த்துல மூணாவது இருக்கிறவர் பொய் சொல்ற பழக்கம் இருக்குங்க, பொய் சொல்ற பழக்கம் இருக்கு. அதே போல இந்த பக்கம் ஒரு அஞ்சு பேர்த்துல மூணாவது ஒரு பொய் சொல்ற பழக்கம் இருக்கு. ஆனா பொய் சொல்ற பழக்கம் என்பது கெட்ட பழக்கம். மரண சக்தியில குறைவு என்பது கொஞ்சம் சாதாரண குற்றம். அதனால அது சஹீஹாயிருச்சா. இப்ப பொய் சொல்ற பழக்கம் இருக்குது, இவருக்கும் பொய் சொல்ற பழக்கம் இருக்குது. இப்ப இதன் மூலமாக ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறான். ஒன்ன புரிஞ்சுக்கிறணும், ஹதீஸ் இவர் வேற சரியா தான் வந்துச்சு, மூணு பேர்த்துல சரியா தான் வந்துச்சு, நாலாவது ஆள்கிட்ட அது பலகீனமாகுது. இப்ப பொய் சொல்ற பழக்கம் அவருக்கு இருக்குன்னு சொன்னா இந்த ஹதீஸை என்ன செய்யணும்? தள்ளுபடி பண்ணிடணுமா? தள்ளுபடி பண்ணிடணும் என்று சொல்லப்படுகிறது ஒரு கூட்டம். ஆனால் இதே கருத்துள்ள ஹதீசுகள் பல வழிகளிலே வறுமையானால், அதான் பல வழிகளிலே இதே கருத்துள்ள ஹதீசுகள் வறுமையானால் அந்த ஹதீஸை நடைமுறைப்படுத்தலாம். சரி, போய் உட்காருங்க. அந்த ஹதீஸை நடைமுறைப்படுத்தலாம் என்று நான் சொல்லவில்லை. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்னு ஹுமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இப்ப இவங்கெல்லாம் ஹதீஸு கலை வல்லுநர்களிலேயே மிக திறமையான வல்லுநர்கள். இந்த ராவி நல்லவரா கெட்டவரா, இவருடைய சூழ்நிலை என்ன என்பதை ஆய்வு செய்து எழுதி வைக்கக்கூடியவர்கள்.
இந்த இமாம்களுடைய கூற்றெல்லாம் என்ன? இப்ப இவரும் பொய் சொல்றாரு, இவரும் பொய் சொல்றாரு, ரெண்டு பேரும் பொய் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ் வந்திருக்குது. இப்ப இந்த ஹதீஸை என்ன செய்யணும்? இமாமுடைய முடிவுக்கு விட்டுறணும். அவங்க என்ன சொல்றாங்க? இவரும் உமாப ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஃபத்ஹுல் கதீர் என்ற நூலில் சொல்லுகிறார்கள், ஒன்றுக்கும் மேற்பட்ட ஹதீசுகள் வருமேயானால் அது லோக ஷதீத் என்று சொல்வார்கள். நடைமுறைப்படுத்துவதற்கு சட்டங்களை அமைக்க முடியாது, சிறப்புகளுக்காக அதை நடைமுறைப்படுத்தலாம். சட்டங்கள் சொல்ல முடியாது அந்த ஹதீஸை வச்சு. இது இப்ப உதாரணமா வருது, ஹதீஸ்ல வருது, லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் கமா ஸல்லைத்தி என்று யார் ஒரு தடவை ஸலவாத் சொல்றாரோ அல்லாஹ் தஆலா அவர்கள் பத்து தடவை ஸலவாத் சொல்ற வருது. இது ஒரு ஹதீஸ். இது கட்டாயமான ஹதீஸா? இல்ல. சிறப்புகள், ஸலவாத்தை அதிகம் சொல்வதற்காக சொல்லக்கூடிய சிறப்புகள். இப்ப இது போன்று சிறப்புகளை சொல்வதற்கு பலகீனமான ஹதீசுகளை பயன்படுத்தலாம் என்பது ஹதீஸு கலை வல்லுநர்களின் ஒட்டுமொத்த முடிவாகும். அழுத்தமா புரிஞ்சுக்கங்க. இத லைஃப்னு ஒருத்தர் சொன்னா உடனே லைஃப்னு தள்ளுபடி பண்ணிடுறது. அப்படி தள்ளுபடி பண்ணுனா நான் அடிக்கடி சொல்றது, என்னுடைய வாப்பாவா எங்க உம்மா சொல்லித்தான் எனக்கு தெரியும். எங்க உம்மா யாரு சொல்றாங்களோ அவங்கதான் எனக்கு வாப்பா, இல்லையா? சரியாதவங்களா இவங்கெல்லாம் வாப்பாதான் அவங்களா? ஆளை மாத்தி சொன்னா சொல்ல மாட்டாங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், மாத்தி சொன்னா நான் அவங்கதான் வாப்பா. சரி, என்னுடைய வாப்பாவை எனக்கு தெரியும், வாப்பாவுடைய வாப்பா தெரியும், அவருடைய வாப்பா தெரியுமா? அவருடைய வாப்பா தெரியுமா? அவருடைய வாப்பா தெரியுமா? நாலு தலைமுறைக்கு மேல தெரியாது. ஆயிரத்தி நானூறு வருஷத்திற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஆரம்பத்துல பேசி அதரத்தை சொன்னாங்க இல்லையா, இம் யு இம்தாதுல்லா யூஸ் காஷிஃபில இருந்து நபிட்ட கொண்டு போய் வச்சாங்க அந்த பேர்களை பூரா. இம்தாதுல்லா காஷிஃபில இருந்தா தொடர்ந்து எங்க போச்சுங்க? நபி இடத்துல போச்சு. நபி, சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், அதற்கு பிறகு இறை நேசர்கள் தொடர். இந்த தொடர் தான் இஸ்லாத்தின் அடிப்படை. இந்த தொடரிலே நமக்கு சந்தேகம் ஏற்பட்டால் தாபியினா அவர் என்ன, சஹாபாக்கள் அவர் என்ன, சந்தேகம் ஏற்பட்டால் புரிந்து கொள்ளுங்கள், தீனின்படி முழுமையாக நடக்கவே முடியாது. எப்படி நான் என்னுடைய வாப்பாவை நம்புகிறேனோ அது போன்று சஹாபாக்களை, தாபியின்களை, தபா தாபியின்களை நம்பினால் தான் என்னுடைய உம்மாவுடைய சொல்லை நான் ஏற்க முடியும். இல்லை என்று சொன்னால், உம்மா வந்து சொன்னால் தான் அப்பாவின் பேர் தெரியுமாடா, அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகுமடா. அதான் நிலைமை.
அப்ப சஹாபாக்களை ஏற்கல, தாபியன்களை ஏற்கல, சபா தாபியன்களை ஏற்கல, எங்கிட்டு போவீங்க? தவறான வழிக்கு போயிடுவாங்க. எனவே சங்கைக்குரியவர்களே, லைஃபான டைம் ஆயிடுச்சு இன்ஷா அல்லாஹ். லைஃபான ஹதீஸ் அப்படிங்கிறது இதான். இப்ப நாங்க நீங்க பார்த்திருப்பீங்க, இதுதான் லைஃபான ஹதீஸ். இது மாதிரி வரக்கூடிய ஹதீஸ்கள் எல்லாம். இந்த ஹதீஸ்களை எல்லாம் சட்டமாக்கலாமா என்று சொன்னால், அடிப்படையான சட்டம் இயற்றுவதற்கு இந்த ஹதீசுகள் இயற்ற மாட்டார்கள் இமாம்கள். மாறாக சிறப்புகளை சொல்வதற்கு, நன்மைகளை அதிகமாக செய்வதற்கு இது போன்ற ஹதீசுகளை நடைமுறைப்படுத்தலாம். படுத்துவது குர்ஆன் ஹதீஸை சரியாக புரிந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு தான் நான் ஆரம்பத்துல பத்து பத்து பன்னெண்டு சொல்ல வந்தேன். சரியாக புரிந்திருந்த புரிந்தவர்கள் நமது சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், அடுத்து வரக்கூடிய இருக்கக்கூடிய உலமா பெருமக்கள். எனவே இந்த ஹதீசுகள் லைஃபான ஹதீசுகள் அதான் நமக்கு சொல்லப்பட்டது. ஹதீஸ்னா என்ன ஆரம்பத்தில் சொல்லிட்டாங்க, நபியுடைய சொல், செயல், அங்கீகாரம். லைஃப்னா என்ன இப்ப நம்ம சொல்லி காட்டுறோம். ஆதாரமாகுமா? எல்லா இமாம்களுமே லைஃபான ஹதீசுகளை ஆதாரமாக எடுத்திருக்கிறார்கள். அடிப்படையான சட்டங்கள் வகுக்க முடியாது. அதுவும் லைஃப்ல ரெண்டு சொன்னேன் இல்லையா, பொய் சொல்வதால் லைஃப் ஆச்சு பாருங்க, அதை கொண்டுதான் சட்டம் வகுக்க முடியாது. மறதியினால் ஏற்படக்கூடிய லைஃப் இருக்கே, இதை கொண்டு சட்டம் வகுக்கலாம். அது ஹசனா ஹசனுல் லிதாத்தி, சஹீக்கு அடுத்த அந்தஸ்துக்கு வந்துருது. எப்படி இருக்கு? ஜனாதிபதிக்கு அடுத்த அந்தஸ்து யாரு நாட்டுல? பிரதமர். ஜனாதிபதிக்கு அடுத்த அந்தஸ்து பிரதமர். தமிழுக்கு நாட்டின் முதல் குடிமகன் ஜனாதிபதி. அப்ப அதே போல சஹீஹுக்கு அடுத்த அந்தஸ்து ஹசன். இதை கொண்டுதான் எல்லா சட்டம் எடுக்கலாம். ஆக அந்த பொய்யின் காரணமாக ஒரு ஹதீஸ் லைஃப் ஆகுமேயானால் அந்த ஹதீஸை கொண்டு சட்டம் எடுக்க முடியாது என்பது ஹதீசுக்களை வல்லுநர்கள் கூற்று. அது மட்டுமல்ல, சிறப்புகளுக்காக நன்மைகளை சேர்த்துக் கொள்வதற்காக இன்னல் ஹசனாத்து யுத்ஹிபன செய்யா, நன்மை செய்வது தீமைகளை போக்கி விடுகிறது என்ற அடிப்படையிலே சிறப்புகளை எடுத்துக் கொள்வதற்காக இது போன்ற பலகீனமான ஹதீசுகள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது ஹதீசுக்களை வல்லுநர்களின் ஒட்டுமொத்த இமாம்களின் முடிவு. அதைத்தான் ஆரம்பத்தில் சொன்னேன். வமை யுஷாகிகிர் ரசூல மின் பஅதி மா தபய்யன லஹுல் ஹுதா, இதுதான் நேரான வழி என்று தெளிவாக ஆனதற்கு பிறகு வயத்தபிய கைர சபீலில் மோமினி, மோமீன்கள் அல்லாதவருடைய வழியை யார் பின்பற்றுகிறார்களோ, கைர யத்தபி சபீலில் மோமினீன வனுஸ்லிஹி ஜஹன்னம வஸாஅத்.
மசீரா, அவர்கள் தங்குமிடம் நரகமாக ஆக்கப்படும் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான் என்பதை சங்கைக்குரியவர்களே நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே நம்முடைய தலைப்பு இதுதான், சஹீஹ் லைஃபான ஹதீஸ் ஆதாரமாகுமா என்று சொன்னால் ஒட்டுமொத்த ஹதீசுக்களை வல்லுநர்களின் ஒட்டுமொத்த அபிப்பிராயத்தின்படி ஆதாரமாக ஆகும். இதுல எந்த சந்தேகம் இல்லை. இதுதான் அஞ்சும் அஞ்சும் பத்து என்று புரிந்தவர்களுடைய புரிதல். ஆகாது என்று விளக்கம் பேசுகிறவர்கள் அஞ்சு அஞ்சும் பன்னெண்டு என்று புரியவர்களுடைய புரிதலை போல அதற்கு நாம் ஒன்றும் செய்ய முடியாது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எதை சொன்னோமோ கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல தௌஃபீகை உங்களுக்கும் எனக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் தருவதோடு சத்தியத்தை சத்தியம் என்றும் அசத்தியத்தை அசத்தியம் என்றும் புரிந்து கொள்வதற்குரிய வாய்ப்பை எல்லாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.